ஹலோ மக்களே, welcome to Minute Facts Tamil. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துல நடந்த கடைசி comedy சம்பவம் தான் பார்த்து என்ஜாய் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பாருங்க.
என்னடி இது, இவ்வளவு நேரம் வதைக்கிற, ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. நவரி, நான் வதச்சு பாக்குறேன். அடச்சே.
டேய், நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் ஒரு அடி நகராது.
நம்மளோட சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் எப்பெல்லாம் வீடியோ போடுறோம் அப்பெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். கூடவே மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடைக்கு எப்படியெல்லாம் வியாபாரத்தை பிடிக்கிறாங்க பாரியா.
ஐ ஐநூறு ரூபா. வாங்க சார், என்ன வேணும் உங்களுக்கு? என்ன சாப்பிட்றீங்க?
இதே தெருவை சேர்ந்த இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு அங்கே என்ன பண்றாங்கன்னா, அந்த தெருவோட முக்குல ஒரு கோலத்தை போட்டு அதுக்கு மேல ஒரு எலுமிச்சை பழத்தை வச்சு அதுக்கு மேல கொஞ்சம் குங்குமத்தை தூவி விட்டு நடுவுல நாலு குச்சி சொறி வச்சுட்டானுங்க. அப்புறம் என்னாச்சுன்னு ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு பார்த்தா,
Twenty minutes later.
என்னடி இது?
ஐயோ போச்சு, நம்ம ஊருக்கு எவனோ சேவனை வச்சுட்டான். இனி என்ன நாசமாக இதை நடக்க போட்டா தெரியலையே.
இவர் இவ்வளவு கஷ்டப்பட்டு சிமெண்ட் பூச அதுல இந்த நாய் அழகா வானவில் டிசைனை போட்டு வச்சுட்டு போயிடுச்சு.
யோ, யார் அப்படி தெருவு மரத்துக்கு நிக்கிறது? வாடா வாடா, நீ தெருவுக்கு வாடா. சொல்லிட்டு போ. வாடா, நீ அங்க வந்து வாடா, வாடா. சொல்லு. வாடா, நீ வாடா, நீ வாடா. வாடா, போடா, வாடா.
ஏ யோ, நானே மாப்பிள்ளை கிடைக்கலன்னு ரோட்ல ஃபீல் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க நடு ரோட்ல வந்தா உன் பொண்டாட்டிக்கு பூ வச்சு விடுவியா? கொம்பு மட்டும் எனக்கு இருந்திருந்துச்சு, உங்க ரெண்டு பேரையும் அழகா குத்தி அப்படியே தூக்கி கடாச்சிருப்பேன். மன உளைச்சல கலப்புறதுக்குன்னே வராங்க. தம்பி, இதை மாட்டிக்கிட்டு மேல வாப்பா.
மாட்டிக்கணுமா? ரொம்ப thanks sir. ஆனால் எதில் மாட்டிக்கிறது? இப்படி கழுத்தில் மாட்டிக்கிட்டுமா?
கழுத்துல மாட்டிக்கிட்டா மேல வர மாட்டேன், ஒரே அடியா மேல போய் சேர்ந்துருவ.
நான் இப்போ புறாக்கள்கிட்ட போடுவேன், புறாக்கள்லாம் பறந்து போகும். அப்படியே அழகாக வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டுரு. என்னம்மா ஒரு புறா கூட உன்னை மதிக்கவே இல்லை. இவளுங்களை இப்படி அசிங்கப்படுத்தினா தான் இனிமேல் எங்ககிட்ட வர மாட்டாளுங்க.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஹலோ சார், குறுக்க பாலம் கிராஸ் ஆகுது, யாரும் குறுக்க வராதீங்க. பாலத்துக்கு மேலே தானே யாரும் போக முடியாது, நாங்கள் பாலத்துக்கு கீழே போவோம்ல.
இதை பார்க்கும்போது வைரமுத்து போல ஒரு கவிதை தான் சொல்ல தோணுது. ஷாம்புவை நிக்காத ஒரு மண்டைக்கு ஷாம்பு வாஷ் எதற்கு?
செம்மையா இருக்குது ராஜா, செம்மையா இருக்குதுரா, செம்ம செம்ம செம்மையா இருக்குதுரா. ம் மோந்து பார்ப்போம். ம் லைட்டாக நாறுதே.
என்னடை, பல லட்சத்தை போட்டு கல்யாணம் பண்ண ஆடி ஸ்டேஜில் உட்காந்து சொரிஞ்சிக்கிட்டா இருக்க, அதுவும் மோந்து வேற பாக்குற.
யாருக்காச்சும் நம்ம முக்கியமா கால் பண்ணும்போது யாருக்கெல்லாம் இந்த வாய்ஸ் கேட்டுருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
கவனமாக இருங்கள். காவல்துறை, சிபிஐ, சுங்கம் அல்லது நீதிபதிகளிடமிருந்து தெரியாத எண்களிலிருந்து வீடியோ அழைப்புகள் வந்தால் பயப்பட வேண்டாம். அவர்கள் சைபர் குற்றவாளிகளாக இருக்கலாம். தேசிய சைபர் ஹெல்ப்லைன் எண் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் இல் உடனடியாக அவர்களை புகாரளிக்கவும். உள்துறை அமைச்சர்.
கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கும் பாய்ஸ் ஹாஸ்டலுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியுமா உங்களுக்கு? கேர்ள்ஸ் ஹாஸ்டல்ல பொண்ணுங்க சாப்பாடை இப்படி அழகா வச்சு சாப்பிடுவாங்க, பாக்குறதுக்கே அழகா இருக்கும். ஆனா அதுவே பாய்ஸ் ஹாஸ்டல்ல பார்த்தோம்னா மதுரையில ஒரு ஒரு ஆட்டோக்கு பின்னாடி அந்த ஆட்டோவோட ஓனர் பேரு மில்க் முருகன் எழுதிருக்கு. என்னடா மில்க் முருகன் யோசிச்சு பார்த்தா பாலமுருகனுங்கிற பேர் தான் அப்படி எழுதிருக்காரு. மதுரைக்கார குசும்பே குசும்புதாயா.
யார் யாவரும் எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
டேய் மச்சான், உன் பேச்சை கேட்டு லாஸ்ட் பெஞ்சு தான் கெத்து நீங்க வந்து உக்காந்தா அங்க யாரு என்ன பாடம் நடத்துறானே தெரிய மாட்டேங்குதுடா.
என்னப்பா சாப்பாடுல ரெடி ஆயிடுச்சா? கரண்டியை கொடு, சாப்பாடு வந்துருச்சான்னு பார்ப்போம். என்ன நாய கரண்டியை குடுறானா ஒரு கரண்டி சுடு சொத்து இல்லையா என் கையில வைப்ப?
ஏன் சார் ரொம்ப அமைதியா இருக்கீங்க? இந்தாங்க மைக்க பிடிங்க, பேசுங்க, என்ன தோணுதோ.
என்ன பேசுறது தெரியலையே. ஹலோ, நல்லா இருக்கியாப்பா? நம்ம ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் எழுதுன ரெக்கார்ட் நோட்டை சார் டேபிள்ல கொண்டு வந்து வைக்க சொல்லுவாரு. அப்ப நல்லா எழுதலனா மேல இருக்கிற நோட்டை எடுத்து அடியில சொல்லி வைப்போம், நல்லா எழுதிருந்தா அடியில இருக்கிற நோட்டை எடுத்து மேல வைப்போம். அந்த டெக்னிக் இந்த அக்கா இன்னைய வரைக்கும் ஃபாலோ பண்றாங்க பாருங்களேன். அவங்களோட மைக்கு மட்டும் எடுத்து மேல நல்லா தெரியுற மாதிரி வைக்கிறாங்க பாருங்க.
சாம்பிரதாயினி சுப்பினி சுத்த பூசணி.
ஏன், எதுக்கு?
மஞ்சள் கலர்ல ஆரம்பிச்சிருக்கு.
ஓகேவா?
சூப்பர் பீஸ்ண்ணே.
அப்படின்னா செட்டோட நாட்டிருங்கடா.
சரிண்ணே, மேல கட்டிருக்காங்கண்ணே.
அட அது கொக்கி தான்டா, கலட்டிடுறா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா.
அண்ணே என்னண்ணே வேணும்?
ஒண்ணும் இல்லைங்க, அரிசி நல்லா கிண்டி இருக்கியா? நல்லா இல்ல, நல்லா கிண்டி இருந்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் இருக்கு. நாங்க இங்க எடுக்கிறதுக்குள்ள நீங்க எடுத்துறீங்க.
என்ன எடு?
காலேஜ்ல பிட் அடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா சிக்கிருக்கு. நம்ம ஜாமெட்ரி பாக்ஸ்ல பாகை மானின்னு ஒன்று இருக்கும். அந்த சைஸுக்கு ஒரு பேப்பரை கட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு குண்டூசியும் எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த பேப்பர்ல பிட்டு எழுதி டேபிள் கடியில சொல்லிக்கோங்க. சாரு கிட்ட வந்தாருன்னா அதை உள்ள தள்ளி விட்டுருங்க. சாரு போனதுக்கு அப்புறம் இப்படி வெளியே எடுத்து பிட்டு அடிச்சுக்கோங்க. இந்த வருஷத்துக்கான சிறந்த மகள் அவார்டை இந்த பொண்ணுக்கு தான் கொடுக்கணும். அம்மாக்கு தொல்லை கொடுக்க கூடாதுன்னு அம்மா வர்றதுக்குள்ள சாப்பிட்ட தட்டை எவ்வளவு அழகா கழுவி வைக்குது பாருங்க.
அட கன்றாவியே.
இந்த ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போட்டு பஸ்ல போறவங்களா பண்ற அட்டகாசம் இருக்கே, இதெல்லாம் ஆதிபராசக்தி பார்த்தா என்ன ஆகும்?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இது
என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
யாரும் தப்பா நினைக்க வேணாம், சாமிங்க பரவச நிலையை அடைஞ்சிட்டாங்க, அதான் இப்படி ஆடிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இவங்க செலக்ட் பண்ணி ஆடுற பாட்டுலாம் இருக்கே, அதையெல்லாம் அந்த சாமி கேட்டா அவ்வளவுதான்.
அந்த டான்ஸ் ஆடுற பொம்பளைங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மச்சான், நம்ம ஏரியா கொத்த புதுசா வந்திருக்கான்டா, அவனை ஃபுல் பாடி செக்அப் பண்ணி அனுப்புங்கடா.
டேய் என்னடா ஓவரா செக் பண்றீங்க? எங்க ஏரியாவுக்கு நீங்க வராமலா போயிடுவீங்க. அப்ப பாருடா உங்களை எப்படி செக் பண்றேன்ட்டு.
யாரெல்லாம் ஸ்கூல்ல பிரேயர் டைம்ல பிரேயர் பண்ணும்போது மயக்கம் மட்டும் விழுந்திருக்கீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு நோட்டீஸ் கொடுத்தனா அதை எல்லாரும் பார்த்துட்டு கசக்கு கீழே போட்டுருவாங்க. ஆனா இப்படி ஒரு நோட்டீஸ் மட்டும் நீங்க செஞ்சு கீழே போட்டு வச்சா கூட எல்லாரும் எடுத்து பிரிச்சு பார்ப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் எல்லாரும் கண்டிப்பா உங்களை திட்டிட்டு தான் போவாங்க.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
காதலை வெளிப்படுத்த ஆயிரம் வழி இருந்தாலும் உங்களுக்கு இந்த வழி தான் கிடைச்சதா? உச்சா போறப்ப கூட காதலை வெளிப்படுத்துறாங்களே.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங்ஸ்.
அடங்கொம்மால.
இவங்கெல்லாம் மெட்ராஸ் இருக்கிற top ten rowdies, piece piece ஆக்கிடுவானுங்க. முட்டாள்தனமா தனியா வந்து மாட்டிக்கிட்டியடா.
கடா பண்ணிக்கதான் கூட்டமா வருவேன். சிங்கம் சிங்கிளா தான் வரும்.
நான் மேல அடிக்க என் கேர்ள் ஃப்ரெண்டு டான்ஸ் ஆட ஒரே கூத்தா இருக்கும்.
மாப்பிள இதெல்லாம் ஒரு டான்ஸ் ஆண்டா, செம்ம காமெடியா இல்ல?
டேய் இது என்ன Theatreஆ இல்ல Oyoவாடா? முன்னாடி பார்த்தா ஒருத்தவன் கட்டி பிடிச்சி படுத்து கிடக்குறான், பின்னாடி பார்த்தா ஒருத்தவன் கட்டி பிடிக்கலாமான்னு ரெடி ஆகிட்டு இருக்கான், நடுவால பார்த்தா ஒரு பயப்புல ரெண்டு ஃபிகரை உஷார் பண்ணி அட் அ டைம்ல சட்டை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி
நாங்க வேணா ஒரு அஞ்சு பேர் ஒன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டுங்களா?
ஃபினிஷர்னா அது நம்ம தள்ள தோனி தான். அதையும் தாண்டி பெஸ்ட் ஃபினிஷர்னா இவன் தான். லாஸ்ட்ல கொடுத்தான் பாருங்க.
ஏய் டிஷ்கா, என்ன பனியே கொட்ட மாட்டேங்குது இப்ப பாரு. ஆகா, வாழ்க்கை நல்லா ஜாலியா போயிட்டு இருக்குடா
அப்படின்னு நினைக்கும் போதுதான் என் இசையில் தானே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வாலிப வயசுதான் பொண்ணுங்களை அங்க இங்க இடிக்கதான் செய்வோம்.
மச்சே இப்ப பாரு எப்படி குறி வச்சு அடிக்கிறேன்னு.
எவ்வளவு அழகா டீம் ஒர்க்கா பிளான் பண்ணி அந்த பொண்ணை மேல தூக்கி போட்டு மேல இருக்கிற அந்த ரெண்டு மாங்காயை பறிக்கிறாங்கன்னு பாருங்க. இதை பார்த்து இன்ஸ்பிரேஷன் ஆகி இதே போல பறிக்கலன்னு ஒரு கும்பல ஒரு பையனை மேல தூக்கி போட்டிருக்கு. அப்போ என்ன ஆச்சுன்னா கடைசியில
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல ஃபன்னான வீடியோஸ் பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த வருஷம் ஒரு சூப்பரான ஃபன்னி வீடியோல உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் happy நியூ இயர். பை.